அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் சதீஷ்குமார், சாய் சித்தா கிளினிக். இப்பொழுது நம்ம பார்க்க போகிற தலைப்பு பார்த்திங்கன்னா முடி உதிர்தல், ஹேர் ஃபாலிங். ஹேர் ஃபாலிங் பார்த்திங்கன்னா ஆண் பெண் இருபாலரும் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை இன்றைய காலகட்டத்தில். மேஜராக பார்த்திங்கன்னா இதில் முடி உதிர்தல் அஃபெக்ட் ஆகிறது பார்த்திங்கன்னா ஜென்ஸ் தான். ஜென்ஸ்னால் ஏன் அந்த ஜென்ஸுக்கு மட்டும் முடி உதிருது? மே லேடிஸ்க்கு வந்து முடி உதிர்தல் ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அந்த முடி உதிர்றதுனால வர அந்த பால்னஸ்லாம் வரதில்லை. காரணம் என்ன அப்படின்னா ஹார்மோன். இயற்கையிலேயே வந்து பெண்களுக்கு வந்து ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் வந்து அதிகமாக இருக்கிறதுனால அந்த முடி உதிர்தல் இருந்தாலுமே மேஜராக வந்து அதிலிருந்து பார்த்துக்கோம். பட் அந்த முடியோட அந்த நீளம், அடர்த்தி, அதோட பரவல் தன்மை அது இல்லைன்னா அவங்களும் அந்த மருந்து எடுத்துக்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. ஜென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பரம்பரையினால் அந்த முடி கொட்டுறது இருக்குது. பிறகு வந்து அன்றாடம் இந்த வேலையை நம்மளோட ஒர்க்கு பளு, ஸ்ட்ரெஸ்ஸு, மனக்கவலை இதனாலேயே முடி கொட்டுறது இருக்குது. இதில் இருந்தெல்லாம் மீட்டெடுக்க சிறந்த வழியில் சித்த மருத்துவத்தில் இருக்குது. அது வந்து சைக்கலாஜிக்கலாக இருந்தாலும் சரி, அது நம்ம ஒர்க் ஓரியன்டாக இருந்தாலும் நம்மளோட ஊட்டச்சத்து குறைவுனாலையும் இந்த முடி உதிர்தல் வந்து இருக்கும். இந்த இந்த முறையில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர் ஒரு டுவெண்ட்டி இல்லைனா ஃபிஃப்டீனுக்கு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா முடி உதிர்தெல்லாம் ஆரம்பிக்கிறோம். முடி உதிர்தலில் மேஜராக ஏன் முடி உதிருது அப்படின்னா நம்ம முடி வந்து சுத்தமாக இல்லாத சூழ்நிலை. நம்ம அந்த தலையில் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவு பொடுகு பொடுகு ஏன் வருதுன்னா தலையில் நம்ம ஹீட் அதிகமாக வரதுனால பொடுகு உற்பத்தி ஆகுது. பொடுகு உற்பத்தி ஆகிறதுனால நம்மளோட முடியில் இருக்க வேர்க்கால்கள் வந்து அஃபெக்ட் ஆகி ஆட்டோமேட்டிக்காகவே முடி உதிர்தல் வந்து ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம தலையில் இருக்கிற அந்த பொடுகை வந்து நீக்கிறதுல வந்து நம்ம சிறந்த முறையில் நம்ம பலனளிக்கிறது சித்த மருத்துவத்தில் பொடுதலை தைலம், இல்லைன்னா எண்ணெய் தேய்த்து குளித்தல், சுக்கு தைலம், அரக்கு தைலம் போன்ற தைலத்தில் வந்து வாரம் ஒரு முறை வந்து எண்ணெய் தேய்ச்சி ஆயில் பாத் எடுத்துக்கணும். ஆயில் பாத் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பொடுகுலாம் வராது. பிறகு நம்ம ஊட்டச்சத்து, நம்ம முடி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு நம்ம சில மருந்துகளை கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். எனக்கு இந்த மருந்து ஒத்துக்காது, இல்லை இந்த மருந்து செட் ஆகாது அப்படின்லாம் இல்லை, இந்த மருந்து எல்லாத்துக்குமே ஒத்துக்கும். அதில் வந்து முக்கியமான மருந்து திரிபலா கற்பம்னு சொல்கிற மருந்துகள், இல்லைன்னா திரிபலா சூர்ண மாத்திரை காலையில் ரெண்டு நைட் ரெண்டு வந்து திரிபலா சூர்ண மாத்திரை ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா முடி உதிர்தல் முற்றிலுமாக நிற்கும். காரணம் என்ன அப்படின்னா முடி உதறதுக்கு முக்கியமான காரணமே நம்ம உடம்புல வந்து தோற்புத்தன்மை இல்லாமல் இருக்கிற ஒரு சூழ்நிலை தான். அதனால் தோற்புத்தன்மை வந்து அந்த திரிபலா சூர்ண மாத்திரையில் வந்து அதிகமாக இருக்குது. எக்ஸ்டர்னலாக வந்து கரிசாலை மடக்கு தைலம், இல்லை கரிசாலை தைலம் போன்ற தைலங்களை வந்து எக்ஸ்டர்னலாக எடுத்துக்கொண்டு வரலாம். இல்லை செம்பருத்தி தைலம்லாம் இருக்குது. செம்பருத்தி தைலம் வந்து முடி வந்து அடர்த்தியும் நீளமாகவும் உருவாக்கும். அப்புறம் பஞ்சகற்ப குளியல் முறைன்னு இருக்குது. பஞ்சகற்ப குளியல் முறையும் வாரம் ஒரு டைம் எடுத்துகிட்டு வந்தோம்னா இளநரை, அப்புறம் முடி உதிர்தல், பொடுகு எல்லாத்தையுமே வந்து டோட்டலாக ஸ்டாப் ஆகிடும். அந்த நெல்லி வற்றல், வெண்மிளகு, கடுக்காய்த்தோல், கஸ்தூரி மஞ்சள், அப்புறம் வேப்ப வித்து, இந்த ஐந்து பொருட்களும் அடங்கிய ஒரு கலவை தான். அந்த பஞ்சகற்பத்தை வந்து பாலில் கலந்து எக்ஸ்டர்னலாக நீங்கள் வாரம் ஒரு முறையோ இல்லை இருமுறையோ அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கனாலும் அந்த முடி ஒட்டுறது வந்து ஸ்டாப் ஆகிடும். மேஜராக வந்து முடி உதறது பார்த்திங்கன்னா முடி வந்து டோட்டலாகவே வேரோடையும் வரும், இல்லை அது கட்டாயம் இருக்கும். இந்த எல்லா கண்டிஷன்லையும் பார்த்திங்கன்னா இந்த மருந்துகள் வந்து உள் மருந்துகளான திரிபலா சூர்ண மாத்திரை, வெளி மருந்துகளான இந்த கரிசாலை தைலம், இதெல்லாம் வந்து சிறந்த முறையில் பயனளிக்கும். ஆண் பெண் இருபாலருக்கும் இந்த மருத்துவ முறை இந்த மருத்துவ முறை வந்து உங்களுக்கு பக்க விளைவு இல்லாமல் ஆரம்ப நிலையிலேயே நீங்கள் எடுத்துக்கணும். ரொம்ப முடி இல்லாத பகுதியில் முடி வரும் வருமா அப்படின்னா அது வரது வந்து ரொம்ப கஷ்டம். பட் ஆனால் இருக்கிற முடி வந்து அடர்த்தியாகவும், இருக்கிற முடி வந்து நீளமாகவும், இருக்கிற முடி வந்து வலுவிழந்து இல்லாமல் நல்லா அடர்த்தியாக வரத்துக்கு வந்து இந்த மருத்துவ முறை வந்து சிறந்த முறையில் அமையும். அதனால் இதில் வந்து திரிபலா சூரணம் இருக்குது, கரிசாலை கற்ப சூரணம் இருக்குது. இந்த மரு இந்த இரண்டு மருந்துகள் வந்து முடி வளர்வதற்கு வந்து சிறந்த முறையில் வந்து பங்களிக்கும். இந்த கரிசாலை சூரணம் அப்படின்னா காலையில் ஒரு ஸ்பூன், நைட்டு ஒரு ஸ்பூன் தேனில் எடுத்துக்கொண்டு வரும் பொழுது உங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு வரணும். தொடர்ச்சியாக ஒரு குறைந்தது இரண்டு அல்லது மூன்று மாதமாவது எடுத்துக்கொண்டு வந்தால்தான் உங்களுக்கு வந்து அந்த முடி உதிர்தல் பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபட முடியும். உங்களுக்கு நல்லாவே டோட்டலாக முடி உதிர்தல் மட்டும் இல்லை, இந்த மருந்துகளை எடுத்துக்கொண்டு வரும்போது கற்ப மருந்துகளாக செயல்படும். கற்ப மருந்தாக செயல்படுவது உடலில் வந்து ஒரு நல்ல மாற்றம், வாதப்பித்த கபம் சமநிலையை ஏற்படுத்தி உங்களுக்கு உடல் வெப்பநிலையை குறைத்து முடி உதிர்தலை வந்து முற்றிலுமாகவே சரி பண்ணிக்கலாம். பிறகு நம்ம உணவு முறை உணவு முறையில் வந்து நீங்கள் ஃப்ரூட்ஸ் நிறைய எடுத்துக்கணும். ஃப்ரூட்ஸ் நிறைய எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் அந்த முடி உதிர்தல் வந்து ஸ்டாப் ஆகும். ரொம்ப சிக்கன் அதிகமாக எடுத்துக்கிறது, ஸ்பைசி ஃபுட் அதிகமாக எடுத்துக்கிறது, காரத்தன்மை உள்ள அதிகமாக எடுத்துக்கிறது, அந்த மாதிரி எடுக்கும்பொழுது முடி உதிர்தல் ஸ்டார்ட் ஆகும். இப்போ இந்த பழங்கள் எடுத்துக்கும் பொழுது நம்ம மாதுளம்பழம், சப்போட்டா பழம் போன்ற பழங்கள்லாம் வந்து உங்களுக்கு வந்து முடி உதிர்தல் வந்து தடுக்கும். அப்புறம் உணவு முறையில் வாழைப்பூ போன்ற உணவுகளை வந்து அதிகமாக எடுத்துக்கணும். அது தூர்ப்பு தன்மையில் வாழைப்பூ, அத்திக்காய் போன்ற உணவுகள்லாம் எடுத்துக்கணும். கீரைகள் அதிகமாக எடுத்துக்கலாம். கீரைகளில் வந்து பொன்னாங்கண்ணி கீரை, சிறுகீரை போன்ற கீரைகள்லாம் அதிக அளவில் எடுத்துக்கலாம். பருப்பு, நெய் கலந்த உணவுகள்லாம் எடுத்துக்கலாம். அதெல்லாம் வந்து அந்த நரிஷ்மெண்ட்டுக்கு வந்து இல்லாமல் இருக்கிறது மைக்ரோ நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சினால தான் முடி வந்து அதிகமாக கொட்டிக்கிட்டு இருக்கும். அதனால் நான்வெஜ் எடுத்துக்கிறீங்கன்னா நம்ம மீன் அதிக அளவு எடுத்துக்கலாம். மீன் அதிக அளவு எடுத்துக்கிட்டோம்னாலும் எடுத்துக்கலாம், முட்டை எடுத்துக்கலாம், இந்த மாதிரி உணவுகள்லாம் எடுத்துக்கலாம். லேட் நைட்டாக தூங்கக்கூடாது. லேட் நைட்டாக தூங்கும்போது உடல் வெப்பநிலை அதிகமாகவே முடி கொட்டும். அதனால் வந்து அதை செக் பண்ணிக்கணும். அதனால் பிஃபோர் ஃபுட்டை பிஃபோராக வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்லாம் வந்து இரவில் ஒரு எட்டு மணிக்கு முன்னாடி எடுத்துக்கணும். தூங்குறது வந்து ஒரு பிஃபோர் டென்னுக்கு முன்னாடிலாம் படுத்துடணும். லேட் நைட்டாக ரெகுலராகவே தூங்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து உடல் வெப்பநிலை அதிகமாகி முடி கொட்டுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் முடி கொட்டுறதை அறவே நிறுத்தணும். நான் வந்து இன்னையிலேருந்து வந்து ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மருந்துகள் பார்த்திங்கன்னா திரிபலா சூரணம், கரிச்சாலை சூரணம் போன்ற மருந்துகளை இன்டர்னலாக எடுத்துக்கிட்டு எக்ஸ்டர்னலாக நம்ம மார்க்கெட்லேயே இருக்கும் நம்ம நீலிபிரங்காதி தைலம் இல்லை கரிசாலை தைலம் போன்ற தைலங்களை வந்து நம்ம எடுத்துக்கொண்டு வந்தோம்னா சிறந்த முறையில் வந்து முடி உதிர்தல் அந்த பிரச்சனையிலேருந்து முற்றிலுமாக நீங்கள் நம்ம வந்து நல்லா இருக்கலாம். இந்த முடி உதிர்தல் பிரச்சனை வந்து ஒரு சாதாரண பிரச்சனையாக நம்ம சொல்லிட முடியாது. அது முடி உதிரும் போது அது சைக்கலாஜிக்கலாகவே மாறிடும். அதே தேவையில்லாத மன அழுத்தத்தை உண்டு பண்ணிடும். அதனால் முற்றிலுமாக வெளிப்பட மேற்கண்ட மருந்துகளை வந்து நீங்கள் சிறந்த முறையில் பயன்பெற்று பயனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.